ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஆறாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் பயிற்சி 6.1 ஒன்பதாவது 10வது கொஷினுக்கு இதில் ஆன்சர் பார்க்கலாம். ஒன்பதாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? பின்வரும் படத்தில் 10வது அமைப்பில் எத்தனை புள்ளி இருக்கும் என காண்கன்னு கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு படம் ரெண்டு கொஷின் கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு படம் பாருங்கள், ஒரு புள்ளி இருக்குது, இதில் 3, இதில் 6, அதுக்கப்புறம் இதில் 10, இதுக்கப்புறம் 15ன்னு கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது எந்த வடிவில் இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆன்சர் இதுக்கு எழுதுங்க. கொடுக்கப்பட்ட படத்தில் ஒவ்வொரு அடுத்துள்ள ஒரு அடுத்தடுத்த அமைப்புகளில் கொடுக்கப்பட்டுள்ள புள்ளிகள் பார்த்திங்கன்னா 1, 3, 6, 10, 15ன்னு இந்த மாதிரி கொடுத்துக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கோங்க. இங்கே அமைப்பு 10வது அமைப்போட எவ்வளோ புள்ளி இருக்குன்னு தான் கேட்குறாங்க. அதை நம்ம 10 வரையும் போடணும். அதுக்கப்புறம் இங்கே புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் அமைப்பு, புள்ளிகளின் அமைப்பு. அப்போ முதல் அமைப்பில் பார்த்திங்கன்னா ஒரு புள்ளி இருக்குது, அது புள்ளிகளின் அமைப்பு 1. அதுக்கப்புறம் ரெண்டாவது அமைப்பில் 2, ரெண்டாவது அமைப்பு அதில் 3 புள்ளி இருக்குது, அது எப்படின்னா 1 கூட்டல் 2ன்னு இருக்குது. அதுக்கப்புறம் மூணாவது அமைப்பில் 6 புள்ளி இருக்குது, இது 1 கூட்டல் 2 கூட்டல் 3ன்னு வரும். அப்போ கூட்டிங்கன்னா 6ன்னு வரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நாலாவது அமைப்பில் 10 இருக்கும், அது பார்த்திங்கன்னா 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4ன்னு வரும். அதுக்கப்புறம் அஞ்சாவது அமைப்பில் 15, இது பார்த்திங்கன்னா 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5ன்னு வரும். அதுக்கப்புறம் ஆறாவது அமைப்பில் பார்த்திங்கன்னா 21 இருக்கும். அப்போது 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6ன்னு வரும். அதுக்கப்புறம் ஏழாவது அமைப்பில் பார்த்திங்கன்னா 28, இதில் 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7ன்னு வரும். அடுத்தது எட்டாவதுல பார்த்திங்கன்னா 36ன்னு இருக்கும். 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8. அதுக்கப்புறம் ஒன்பதாவது அமைப்பில் பார்த்திங்கன்னா 45ன்னு இருக்கும். அப்போ இது பார்த்திங்கன்னா 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8 கூட்டல் 9 ஆகும். அதுக்கப்புறம் 10வது அமைப்பில் பார்த்திங்கன்னா 55. அப்போது 1 கூட்டல் 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6 கூட்டல் 7 கூட்டல் 8 கூட்டல் 9 கூட்டல் 10. அப்போ 10வது அமைப்பில் எவ்வளோ இருக்குது? 55 புள்ளிகள். அப்போ கடைசியாக என்ன பண்ணலாம்? தேர்ஃபோர் 10வது அமைப்புகளில் 55 புள்ளிகள் இருக்கும். அதில் ரெண்டாவது கொஷின், இதில் 1, இதில் 4, இதில் 9 புள்ளி, இதில் 16 புள்ளி, இதில் 25 புள்ளின்னு வரும். அப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எப்படி ஆன்சர் எழுதலாம்னா, கொடுக்கப்பட்ட அமைப்பில் புள்ளிகளின் எண்ணிக்கை எப்படி கொடுத்துக்கிறாங்க? 1 4 9 16 25 இந்த மாதிரி போயினே இருக்கும். நம்ம 10வது அமைப்பு தான் கண்டுபிடிக்கணும். அப்போ இங்கே ஃபஸ்ட்டில் படம், இங்கே புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் அமைப்பு, புள்ளிகளின் அமைப்பு. அப்போ படம் ஃபஸ்ட்டில் 1 ஒரு புள்ளி இருக்குது, அது 1, அது 1 பெருக்கல் 1னா 1 தான் வரும். ரெண்டாவது படம் அதில் எவ்வளோ புள்ளி இருக்கும்? 4, அது எப்படி 2 பெருக்கல் 2. அதுக்கப்புறம் மூணாவது படத்தில் 9 இருக்கும், இது 3 பெருக்கல் 3ன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது படம் 16, 4 பெருக்கல் 4. அஞ்சாவது 25, 5 பெருக்கல் 5. ஆறாவது 36, 6 பெருக்கல் 6. ஏழாவது 49, 7 பெருக்கல் 7. எட்டாவது 64, 8 பெருக்கல் 8. ஒன்பது 81, 9 பெருக்கல் 9. 10 இங்கே 100ன்னு வரும், இது 10 பெருக்கல் 10ன்னு வரும். இந்த வடிவில் தான் இருக்கும். அப்போ இது கடைசியாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் 10வது படத்தில் உள்ள புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் எண்ணிக்கை பத்தாவதுல எவ்வளோ இருக்குது? 100. அப்போ 100. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ஒன்பதாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், 10வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? இதில் 2 புள்ளி, அதுக்கப்புறம் இங்கே 2னா கீழே 3 புள்ளி. அடுத்த பாடம் பாருங்கள், இங்கே 2, இங்கே 3, இங்கே 4 புள்ளி. இந்த மாதிரி ஒன்று ஒன்று புள்ளி அதிகமாகிட்டே போகுதுங்களா? அதுக்கப்புறம் மேற்கண்ட புள்ளி அமைப்பில் ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், அடுத்த அமைப்பை வரைக. அப்போ அடுத்த அமைப்புனா இங்கே 4 விலங்கு கொடுக்குறாங்கன்னா அடுத்த அமைப்பில் 5 புள்ளி வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் அடுத்த அமைப்பு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 புள்ளி வரும், அடுத்தது 3 புள்ளி, அடுத்தது 4 புள்ளி, அடுத்தது 5 புள்ளி. இதுதான் வந்து அடுத்த அமைப்பு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? ஒவ்வொரு அமைப்பிலும் எத்தனை புள்ளிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன என்பதன் அட்டவணைப்படுத்துக. அப்போ ரெண்டாவதுக்கு அட்டவணை போடணும். அப்போது அட்டவணை, அப்போது இங்கே வந்து அமைப்புன்னு எழுதிக்கோங்க. இங்கே வந்து புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் எண்ணிக்கை. அப்போது எவ்வளோ அமைப்பு? 1 2 3 4 5. ஃபஸ்ட்டு அமைப்பில் 2 புள்ளி இருக்கும், ரெண்டாவதுல 3 கீழே 2 இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ அதிகமாகுது, 3 அதிகமாகுதுன்னா 2 கூட்டல் 3னா 5. அதுக்கப்புறம் இதை மூணாவதுல வந்து 4 புள்ளி அதிகமாகும், அப்போது 9. நாலாவதுல 5 புள்ளி அதிகமாகும், அப்போது 14. இதில் அஞ்சாவதுல 6 புள்ளி அதிகமாகும், அப்போது 20. அப்போ இதுக்கு ஆன்சர் அவ்வளோதான். அடுத்தது மூணாவது கொஷின் பாருங்கள், அமைப்பு விதியை எழுதுக. அமைப்பு விதி எழுதணும்னு சொல்கிறாங்க. அப்போ பாருங்கள், மூணாவதுக்கு ஆன்சர் அமைப்பு விதி. இந்த கட்டத்தில் படமுன்னு எழுதிக்கோங்க. இங்கே புள்ளிகளின் எண்ணிக்கை, புள்ளிகளின் எண்ணிக்கை, இங்கே புள்ளிகளின் எண்ணிக்கை விதி, புள்ளிகளின் எண்ணிக்கை விதி. ஃபஸ்ட்டு படம், ரெண்டாவது படம், மூணாவது படம், நாலாவது படம், அஞ்சாவது படம். புள்ளிகளின் எண்ணிக்கை இதில் 2 புள்ளி இருக்கும். அப்போ இதோட பார்த்திங்கன்னா 2ன்னே இருக்கும். ரெண்டாவதுல இதில் 5 இருக்கும், இங்கே 2 கூட்டல் 3ன்னு வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா 9ன்னு வரும், இங்கே 2 கூட்டல் 3 கூட்டல் 4ன்னு வரும். அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா 14, 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5ன்னு வரும். அதுக்கப்புறம் இங்கே 20, 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் 6ன்னு வரும். அதுக்கப்புறம் நாலாவது கொஷின் பாருங்கள். 25வது அமைப்பில் எத்தனை புள்ளிகள் இருக்கும் என காண்கன்னு கேட்குறாங்க. அப்போ 25வது அமைப்பில் பார்த்தீங்கன்னா 2 கூட்டல் 3 கூட்டல் 4 கூட்டல் 5 கூட்டல் இந்த மாதிரி போயினே இருக்கும். கூட்டல் 26 வரையும் வரும். அப்போ இது மொத்தமாக கூட்டினீங்கன்னா 350 புள்ளிகள் வரும். அப்போ 350 புள்ளிகள் இருக்கும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 10வது இருந்தது. 4 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?